எப்போ விளையாட்டில் அரசியல் புகுதோ அப்போ விளையாட்டு சர்வநாசமாயிரும். ஆமை புகுந்த வீடும் அரசியல் புகுந்த விளையாட்டும் என்னைக்குமே உருப்பட்டதா சரித்திரமே கிடையாதுங்க. இந்த சம்பவத்தில் யார் மேலே தவறு? பாகிஸ்தான் செய்கிறது தவறா, இல்லை இந்தியா செய்கிறது தவறா?
He picks it up and the chance.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T twenty world cup தொடங்க இன்னும் நான்கு நாட்களே மீதமுள்ள நிலையில பாகிஸ்தான் வெளியிட்ட ஒரு அறிவிப்பு அனைத்து நாடுகளையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. என்ன அப்படின்னா, பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நடக்க போற இந்தியா பாகிஸ்தான் போட்டியை பாகிஸ்தான் புறக்கணிக்க போறதா செய்திகள் கவர்மெண்ட்ட இருந்தும் பிசிபி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டுகிட்ட இருந்தும் அஃபீஷியலாக தகவல் வந்துருச்சு. இது உலக கிரிக்கெட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், எங்க துவங்குச்சு, எங்க பயணிச்சிச்சு, கடைசியாக இவ்வளோ பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுக்க காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தானுக்கான உறவு எப்படி இருந்தது அப்படின்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடி கிரிக்கெட் போட்டிகளில் மோதலை, ஐசிசி நடத்தக்கூடிய போட்டிகளில் மட்டும்தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, அரசியல் காரணமாக. இது என்னாச்சுன்னா, நாளடைவில் உறவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீராக ஆரம்பிச்சிச்சு. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு டாக் ஒன்று ஓடுது. என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இரு நாடுகள் தொடர் நடத்தணும். ஆஸ்திரேலியா தானாகவே முன் வந்து இந்த மூணு நாடுகளும் ஆஸ்திரேலியா, இந்தியா, பாகிஸ்தான் இந்த மூணு நாடு தொடர நடத்த நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு பா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டு அறிவிக்கிறார். அப்போ இது சம்பந்தமாக இந்தியாவில் உள்ள இந்தியன் கிரிக்கெட் போர்டு முக்கியமான நிர்வாகிகிட்ட கேட்குறாங்க. அவரும் என்ன சொல்கிறாப்புல, இந்த மாதிரி வந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, மீண்டும் பாகிஸ்தான் இந்தியா ஆடக்கூடிய போட்டிகளை விரைவில் நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு உறவுகள் சுமூகமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்திய பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. எது வரைக்கும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பகல்காம் தாக்குதல் நடக்கிற வரைக்கும். என்ன ஆகுது அப்படின்னா, காஷ்மீரில் பகல்காம்ங்கிற இடத்துல ஒரு மூணு தீவிரவாதிகள் புகுந்து பொதுமக்களை சுட்டு கொல்றாங்க. இதில் இருபத்தி ஆறு பேர் இறக்குறாங்க. இந்தியா பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறாங்க, பாகிஸ்தான் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு. பாகிஸ்தான் என்ன சொல்றான், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் அறிவிப்பு கொடுக்குறான். அதோட பிரச்சனை ஆகுது. அந்த கிரிக்கெட் உறவுகள் அதோடு முடிவுக்கு வருது. இந்த மாதிரியான அந்த பேச்சுகள்லாம் அதோட தடைப்படுது. சரி, இந்த அரசியல் பிரச்சனை கிரிக்கெட்ல எப்போ நுழையுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன்னா இதுக்கு முன்னாடி பல தாக்குதல் நடந்திருக்கு, இந்தியா பாகிஸ்தான் ஆடிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா இங்க எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் லீக் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான போட்டியை இந்திய லெஜண்ட்ஸ் டீம், அதாவது ஷிகர் தவான், சுரேஷ் ரெய்னா, ஹர்பஜன் சிங் மாதிரியான ஆட்கள்லாம் என்ன சொல்லிடுறாங்க, இந்த பகல்காம் தாக்குதலை காரணம் காட்டி நாங்கள் பாகிஸ்தான் கூட ஆட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிடுறாங்க. அந்த மேட்ச் கேன்சல் ஆகுது. அந்த போட்டியவே, அந்த தொடரையே நடத்த முடியாமல் போயிடுது. இதுதான் அரசியலை விளையாட்டில் கொண்டு வந்து புகுத்தக்கூடிய ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த இந்திய லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் அணி பாகிஸ்தானோட ஆட மறுத்தது, அங்கதாங்க ஆரம்பம் ஆகுது. இதை தொடர்ந்து மக்கள் ஆதரவும் இந்த லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் டீமுக்கு அதிகமாகுது. உடனே என்ன சொல்றாங்க, இதை மட்டும் புறக்கணிச்சா போதாது, பாகிஸ்தான் கூட விளையாடுறதையே புறக்கணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதரவு குரல் இந்தியாவில் அங்கங்க எழுது. அடுத்ததா சாம்பியன்ஸ் டிராஃபி நடக்க போகுது. நடத்த போற நாடு எதுன்னு பார்த்தா பாகிஸ்தான். அப்ப என்ன சொல்றாங்க பரவலா, பாகிஸ்தான் மெயின் டீம் கூடயும் இந்தியா ஆடக்கூடாது, புறக்கணிக்கணும் அப்படிங்கிற ஒரு குரல் வந்து வலுவா எழும்ப ஆரம்பிக்குது. அப்ப இந்த இந்திய அணி என்ன செஞ்சிருக்கணும், பாகிஸ்தானோட ஆடுறத புறக்கணிச்சிருந்தாங்க அப்படின்னா சரி, உண்மையாவே இவங்க வந்து அந்த தாக்குதலுக்கு உரிய மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா என்ன நடந்தது அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடக்கல அப்படின்னா வருமானத்துல படுத்துரும். ஐசிசிக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள்ல முக்கியமானது இந்தியா பாகிஸ்தான் போட்டி தான். இவங்க போட்டி இல்லாம, இவங்க ஆடாம, இவங்க சாம்பியன்ஸ் டிராபியை நடத்தி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால இந்தியா இதுல ஆடியே ஆகணும் அப்படின்னு ஐசிசி கன்ஃபார்மா நிக்கிறான். ஐசிசி யாரு? ஜெய்சா தலைமையில இந்தியன் கிரிக்கெட் போர்டு கண்ட்ரோல்ல இருக்கிறது தான் ஐசிசி. அதனால இந்திய அணி என்ன செஞ்சுட்டாங்க, கிளவரா ஆட போறது இல்லைன்னு அறிவிக்கல, எங்களுடைய போட்டியை துபாயில வைக்கணும், நாங்க பாகிஸ்தான் வந்து ஆட முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. ஆனா அப்பவே பாகிஸ்தான் ரொம்ப முரண்டு பிடிக்கிறான். நாங்க தான் நடத்துறது, நடத்துற அணி சொல்றதே நீங்க கேட்கணும், இந்தியா இங்கேதான் வந்து ஆடணும், அப்படி இல்லைன்னா நாங்க வந்து இந்தியாவை விட்டுட்டு நாங்க நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனாலும் ஐசிசி விடலை, காம்ப்ரமைஸ் பேசி கீசி பாகிஸ்தானை மண்டையை கழுவி வர்ற வருமானத்துல உனக்கு ஒரு அமௌண்ட் தர்றோம் அப்படின்னு பேசி கீசி துபாயில வச்சு போட்டியை நடத்துறாங்க. சரி, நீ ஒழுங்கா ஆடிட்டு போயிருக்கலாம்ல, ஆடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஆடி முடிச்சதும் அதுலேயும் கொண்டு வந்து அரசியலை புகுத்துறான். போட்டி முடிஞ்சதும் கை குலுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளை மாதிரி கை குலுக்க மாட்டேன்னு சொல்லி இந்திய அணி வீரர்கள் விலகி போறாங்க. டாஸ் போடும் போதும் கேப்டன்கள் கை குலுக்கிறது இல்லை. இதோட மட்டும் முடியல, சாம்பியன்ஸ் டிராஃபியை இந்தியா கைப்பற்றாங்க. இந்த கோப்பையை யாரு கொடுக்குறான்னு பார்த்தா ஏசிசியுடைய தலைவர் நக்வி தான் அந்த கப்பை கொடுக்கணும் ஏசிசி தலைவருங்கிற முறையில். ஆனால் இந்திய டீம் என்ன சொல்லிடுறாங்க, அவர் கையால் நாங்கள் கப்பை வாங்க மாட்டோம், வேற யாரையாவது வச்சு கப்பை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த பிரச்சனையை அப்படி பெருசுபடுத்துறாங்க.
இதுல டென்ஷன் ஆன இந்த நக்வி, ஏடா ஏசிசி தலைவர் நான் தான், நான் தான் கப்பு கொடுப்பேன், இஷ்டம் இருந்தா வாங்கு, இல்லாட்டா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி கப்பை பேக்கப் பண்ணிட்டு அவன் நக்வி வந்து அவன் நாட்டுக்கே எடுத்துட்டு போயிட்டான். இப்போ வரைக்கும் சாம்பியன்ஸ் டிராஃபி கப்பு இந்தியா ஜெயிச்சாலும் அது பாகிஸ்தான்ட்ட தான் இருக்குது. கை கொடுக்காதல தொடங்கி கப்பு வாங்காத வரைக்கும் பிரச்சனை இன்னும் அப்படி கொஞ்சம் பெருசாகுது. பாகிஸ்தான் வந்து இதை வந்து ஒரு கிரேட் இன்சல்ட்டா நினைக்கிறான். ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன, நீ ஆடாம விட்டுருந்தாலே ஒரு பிரச்சனையும் இல்லை, பேசாம முடிஞ்சு போயிருக்கும். வருமானத்துக்காக போய் ஆடுற, அங்க போய் நீ ஏன் அரசியல் பண்ற, கை கொடுக்கல கப்பு வாங்கலன்னு சொல்லி இந்த பிரச்சனை அப்படி அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போகுது. இந்த நிலையில பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையில சிறுபான்மையினர் சிலர் கொல்லப்படுறாங்க. இதுக்கு இந்தியாவுல கண்டனங்கள் எழுது. இந்த நேரத்துல ஐபிஎலுடைய மினி ஏலம் நடக்குது. இதுல பங்களாதேஷை சேர்ந்த முஸ்தபிசுர் ரஹ்மான ஒன்பதரை கோடிக்கு கே கே ஆர் அணி எடுக்கிறாங்க. இதனால இந்தியாவில் உள்ள சில இந்து அமைப்புகள், சில இந்து மத பற்றுதல்ல உள்ளவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து இந்தியாவுக்கு ஆட வரக்கூடாது, அவர் ஐபிஎல் ஏலத்திலிருந்து விடுவிக்கணும், அப்படி வந்தா நாங்க பிரச்சனை பண்ணுவோம், கிரவுண்டை தோண்டுவோம், அவருக்கு நாங்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுக்கிறாங்க. இப்போ இந்த தனிநபர் மிரட்டலை இந்தியன் கிரிக்கெட் போர்டும் அரசாங்கமும் எப்படி கையாண்டிருக்கணும், இது ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களை லேசா வந்து சமாளிச்சிருக்கலாம். ஆனா உடனே என்ன பண்றான் இந்தியன் கிரிக்கெட் போர்டும் அரசாங்கம் என்ன சொல்றான், உடனே கேகேஆருக்கு மெசேஜ் கொடுக்குறான், நீ வந்து அவனை ரிலீஸ் பண்ணி விட்டுரு, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஆட வேணாம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லி முஸ்தபிசுர் ரஹ்மான ஐபிஎல் அந்த ஏலத்துல எடுத்ததுல இருந்து நீக்கிடுறாங்க. இது வந்து பங்களாதேஷ் வந்து ஒரு பெரிய கௌரவ குறைச்சலா நினைச்சிடறான். என்ன சொல்றான், ஏடா முஸ்தபிசுர் ரஹ்மான எதுக்கு நீக்குனீங்க, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லித்தானே நீக்குனீங்க, அப்ப அவன் ஒரு ஆளுக்கு உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னா நாங்க ஒட்டுமொத்த டீம் இருபது பேர் கொண்ட டீம் இந்தியாவுக்கு உலகக்கோப்பை ஆட வர்றோம், எங்களுக்கு எப்படி நீ பாதுகாப்பு கொடுப்ப அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கல் கொஸ்டினை வைக்கிறான். ஏன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் நீக்கத்தை அவனால ஏத்துக்க முடியல, அதை வந்து ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவா எடுத்துக்கிட்டான். ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஒரு சில தனிப்பட்ட நபர்கள் மிரட்டுறதுக்கு அடிபணிஞ்சு இந்திய கவர்மெண்ட் முஸ்தபிசுர் ரஹ்மானை நீக்கினது பெரும் தவறு அப்படின்னு கவர்மெண்ட்டே சொல்றான். அதனால இதுக்காக நம்ம எந்த லெவல்ல இறங்கி இதை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஃபுல்லா இறங்கி என்ன சொல்றான், நாங்க இந்தியாவுக்கு ஆட வரமாட்டோம், எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுடைய போட்டிகளை நீ ஸ்ரீலங்காவுக்கு மாத்து அப்படின்னு ஒரு தகவல் சொல்றான். சரி, எப்பயும் போல இந்த பாகிஸ்தான் மாதிரி மிரட்டுறதுக்கு இவன் சொல்லுவான் அப்படின்னு இந்தியாவும் ஐசிசி நினைச்சாங்க. ஆனா அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருந்துக்கிட்டான். எனக்கு ஸ்ரீலங்காவில் மாத்தினா நான் ஆட வர்றேன், அப்படி இல்லைன்னா நான் உலகக்கோப்பையிலே கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு தகவலை உறுதியா சொல்லிடுறான். இதன் பின்னணியில பாகிஸ்தான் சப்போர்ட் பண்றதா ஒரு தகவலும் வருது. இவங்க பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க, ஒன்றும் பலன் அளிக்கல. கடைசியா கடைசி நேரத்தில் அட்டவணை மாற்ற முடியாது அப்படின்னு பங்களாதேஷை நீக்கிட்டு ஸ்காட்லாந்தை உள்ள சேர்த்துட்டான்.
சரி, அவ்வளோதான், பங்களாதேஷ் சோழி முடிஞ்சிச்சு, அதுக்கு பதிலாக ஸ்காட்லாந்து உள்ள வந்துட்டான், பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா அதுக்கு பிறகுதான் பாகிஸ்தான் கிளம்புறான். அவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி பங்களாதேஷ்க்கு நடந்தது அநீதி, இந்தியாவுக்கு ஒரு நியாயம், மற்ற நாடுகளுக்கு ஒரு நியாயமா? இந்தியா மட்டும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அடுத்த நாடுக்கு விளையாட போக முடியல அப்படின்னா அந்த போட்டிகளை நீ வேற நாட்டில் நடத்துற. அதே மாதிரி தானே பங்களாதேஷும் கோரிக்கை வச்சான். நீ அவனுடைய கோரிக்கையை மட்டும் ஏற்காம அவனை தூக்கி நீக்கி விட்டுட்டு இந்தியா சொல்றதுக்கெல்லாம் நீ தலையாட்டின அப்படின்னா நீ என்ன ஐசிசி, நீ வந்து பாரபட்சமா நடந்துக்கிற, இந்தியாவுக்கு சப்போர்ட்டாகவும் மற்ற நாடுகளுக்கு எதிராகவும் நீ நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி நாங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா, நாங்க வந்து உலகக்கோப்பையை புறக்கணிக்க போறோம் அப்படின்னா சரி பூச்சாண்டி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அதுக்கு பிறகு என்ன சொன்னா, எங்க கவர்மெண்ட் என்ன சொல்லிருச்சு, உலகக்கோப்பையில கலந்துக்க சொல்லிருச்சு. ஆனா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய இந்தியாவோடான போட்டியில மட்டும் நீங்க ஆடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க இந்தியா கூட ஆடக்கூடிய போட்டியை நாங்க புறக்கணிக்க போறோம் அப்படின்னு அபிஷியலா அறிவிச்சிட்டாங்க. இதுதான் பெரிய கொந்தளிப்பையும் சர்ச்சையும் உண்டு பண்ணிருச்சு. பாகிஸ்தான் எப்படி இப்படி சொல்லலாம்? ஏன் அப்படின்னா வருமானமே ஐசிசியுடைய வருமானம், பெரிய ஐசிசி தொடருடைய வருமானமே இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டியை வச்சு தான் இருக்குது. ஏற்கனவே டிக்கெட் ஃபுல்லாக வித்து போச்சு, இரநூறு மில்லியன் டாலருக்கு மேலே லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி கிட்ட ஒரு ஒரே ஒரு போட்டிக்கு. ஏன்னா இதுல வந்து எல்லாமே அப்படி கல்லாம் கலந்துருக்கு, ஸ்பான்சர்ஷிப்பு, ஒளிபரப்பு உரிமை, விளம்பர வருவாய், இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெருந்தொகையாகும். இது வந்து பெருத்த நஷ்டத்தை இந்தியாவுக்கு உண்டு பண்ணும். அதனால இந்தியா என்ன பண்றான், இந்தியாவும் ஐசிசியும் சேர்ந்து எப்படியாவது ஆட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மிரட்டி பார்க்குறான். ஆனாலும் பாகிஸ்தான் பணியலை. இந்த மாதிரி சம்பவங்கள் ஏற்கனவே நடந்திருக்கான்னு கேட்டா ஏற்கனவே நடந்திருக்கு. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பாதுகாப்பு காரணம் கருதி ஸ்ரீலங்காவில் நடந்த வேர்ல்டு கப்பை புறக்கணிச்சாங்க, ஸ்ரீலங்காவுக்கு போகாம. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணுல கென்யாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நியூசிலாந்து, இங்கிலாந்து அரசியல் காரணமா போகாம தவிர்த்தாங்க. இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி தான் பாகிஸ்தான் செய்யறான். பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சான்னா அது பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு யோசனை பண்ணி இந்தியாவுடைய போட்டியை மட்டும் புறக்கணிக்கிறான். ஆனா இந்தியாவுடைய போட்டியை மட்டும் புறக்கணிக்கிறதுனால வருமானத்தோட நாடி நரம்பு அங்கெல்லாம் இருக்குது. ஏன்னா என்னவே நம்ம அப்படி இப்படின்னு பாகிஸ்தான் வந்து ரொம்ப வீக்கான டீம், இந்தியா நல்ல ஸ்ட்ரென்த்தான டீம். சூரியகுமார் யாதவ்லாம் சொன்னார், ரெண்டு டீமுக்கான போட்டி இனிமேல் ரைவல்ரி போட்டின்னு சொல்லாதீங்க, அது ஒன் சைடு போட்டி தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னதே அப்படி சொன்னாலும் ரெண்டு நாடுகளுக்கு இடையான போட்டி மட்டும்தான் வருவாயை பெரிய அளவு ஈட்டி கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதனால இந்தியா இப்போ ஆடி போய் இருக்காங்க, இந்த போட்டி எப்படியாவது நடத்தணும். ஆனால் பாகிஸ்தான் உறுதி ஆயிட்டான். இதனால எந்த சட்ட சிக்கல் வந்தாலும் சரிதான், எந்த வருவாய் இழப்பு வந்தாலும் சரிதான், இதுதான் நமக்கான நேரம். ஏற்கனவே நம்ம நடத்த சாம்பியன்ஸ் டிராஃபியை இவங்க நம்மளை அசிங்கப்படுத்தி வந்து ஆடாம வேற நாட்டில் நடத்தி நம்மளே நம்ம தானே நடத்துறோம் அப்படிங்கிறத நமக்கே அந்த சந்தேகத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அதனால இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இதை வந்து உறுதியா நிற்கிறான். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எப்போ விளையாட்டில் அரசியல் புகுதோ அப்போ விளையாட்டு சர்வநாசமாயிரும். ஆமை புகுந்த வீடும் அரசியல் புகுந்த விளையாட்டும் என்னைக்குமே உருப்பட்டதா சரித்திரமே கிடையாதுங்க. விளையாட்டையும் அரசியலையும் எப்போ நீ தனித்தனியாக பார்க்குறியோ அப்போ தான் உன்னால் ஸ்மூத்தாக எதையும் நகர்த்த முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இக்கட்டான எலிப்பொறியில் மாட்டிக்கிட்ட மாதிரியான ஒரு சிக்கலில் தவிக்கத்தான் செய்யணும். விரைவில் ஒரு நல்ல செய்தி, இந்தியாவும் பாகிஸ்தானும் ஆட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்திய ரசிகர்களும் சரி பாகிஸ்தான் ரசிகர்களும் சரி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை பற்றியான உங்களுடைய அபிப்பிராயம், இந்த சம்பவத்தில் யார் மேலே தவறு, பாகிஸ்தான் செய்கிறது தவறா இல்லை இந்தியா செய்கிறது தவறா அப்படிங்கிறத கமெண்ட்ல பின்னூட்டமாக இடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.